மாமனாரை அப்பாவா நினச்சி காரியம் செஞ்ச பாக்கியா செஞ்ச பாவத்துக்கு பரிசா கோபி அனுபவிக்கிற வேதனை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் கதையோட நாயகனாகவும் பாக்கியாவுக்கு சப்போர்ட்டிவாகவும் இருந்த தாத்தாவோட கதை பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஆனாலும் ஒரு துக்க காட்சியை ஒரு வாரமாக காமிச்சிட்டு வரதெல்லாமே பார்க்கும்போது பார்க்குற எல்லாருடைய கண்கள்ல இருந்துமே கண்ணீர் வர வைக்குது. இதுதான் சொல்லுவாங்க உயிரை கொடுத்து நடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி. அதைத்தான் ராமமூர்த்தி பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் செஞ்சு காமிச்சிருக்கிறாரு. தன்னுடைய கணவர் ஆசைப்பட்ட மாதிரியா எந்த காரியமுமே கோபி செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல ஈஸ்வரி தெளிவாக முடிவெடுத்துட்டாங்க. ஸோ அந்த வகையில் பாக்கியா தான் ஒவ்வொரு விஷயங்களையுமே மகள் போல முன்னாடி நின்று செய்கிறாங்க. இதில் இவங்களுடைய நடிப்பை பார்க்கும்போது நிஜத்திலேயே கண்ணீர் வர வச்சிருச்சு. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தவங்களுடைய அழுகையும் நடிப்பும் யதார்த்தமாக இருந்துச்சு. ஆனாலும் கோபி எதுவுமே பண்ண முடியாமல் வேடிக்கை மட்டும் பார்க்கறது கொஞ்சம் பாவமாகவும் இருந்தது. அதுக்கப்புறமா பாக்கியா செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையுமே செஞ்சு இறுதி சடங்குகளை செய்யறதுக்கு தயாராயிட்டாங்க. கூடவே எழில் நின்று பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராரு. ஸோ அந்த வகையில் கடைசி செய்ய வேண்டிய விஷயத்தையுமே பாக்கியா செஞ்சு என்னோட அப்பாவை அப்படிங்கிற மாதிரியா அழுது கூப்பிடும்போது உண்மையிலேயே அந்த நடிப்பு பார்த்தீங்கன்னா மெய்சிலிருக்க வச்சிருச்சு. இதைத்தான் டேரக்டர் எதிர்பார்க்கிறாரு அப்படிங்கிறதுக்காக இந்த சீரியல் முடிகிற தருவாயில பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சென்டிமெண்ட் காட்சியை வச்சு இதுவரைக்குமே இந்த சீரியல் வாங்கிட்டு வந்த மொத்த நெகட்டிவ் விமர்சனங்களையுமே தூள் தூளாக்கி இல்லாமலேயே ஆக்கிட்டாரு. ஆனாலும் இந்த மாதிரி விஷயத்துக்கு தாத்தா முழு சம்மதத்தையும் கொடுத்தது தான் ஒரு மிகப்பெரிய வேதனையாகவும் இருக்குது. கடைசியில மாமனாருக்கு ஒரு மகளா இருந்து அப்பாவுக்கு செய்யறது போல எல்லாத்தையுமே பாக்கியா செஞ்சுட்டாங்க. ஆனாலும் மாமனாரோட துக்கத்தை தாங்க முடியாத பாக்கியா அழுது புலம்பி தவிச்சிட்டு வராங்க. இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து பார்க்குற கோபி, அப்பா நான் செஞ்ச தப்பு எல்லாமே மன்னிச்சிருங்க, ஆனால் கடைசி வரை உங்களுக்கு செய்ய வேண்டிய எதையுமே செய்ய முடியாம போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா புலம்பி அழுகுறாரு. கூடவே நின்று ராதிகா கோபிக்கு ஆறுதல் சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. ஆனாலும் கோபி இதுவரைக்கும் செஞ்ச பாவத்துக்கு கோபிக்கு கிடைச்ச பரிசா இப்போ ஒரு மிகப்பெரிய வேதனையை அவர் அனுபவிச்சுட்டு வராரு. அவ கண்ணு முன்னாலேயே இந்த மாதிரி விஷயங்களை எல்லாமே பார்க்கும்போது ரொம்பவே வேதனைப்படுத்துகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொடுமையாக இருக்கிறது போல கோபி உணர்றாரு. ஆனாலும் என்றைக்குமே தான் செஞ்ச தப்புக்கு ஒரு தண்டனை உண்டு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இப்போ கோபிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தருணத்தில் இந்த விஷயங்கள் எல்லாமே புரிஞ்சிருக்கும். ஸோ எனிவே இப்போ பார்த்தீங்கன்னா ராமமூர்த்தியோடைய இறுதி சடங்குகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதோட ராமமூர்த்தியினுடைய சாப்டர் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல்ல இருந்து போகுது. ஆக்சுவலாக ராமமூர்த்தி ஒரு நல்ல சிறந்த ஒரு நடிகராகவும் பர்டிகுலர்லி இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே இப்போ வரைக்குமே ஒரு நல்ல கேரக்டராகவும் ஒரு பில்லர் ஆஃப் சப்போர்ட்டாகவும் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலுக்கு இருந்தார். ஆரம்பத்துலேருந்தே பாக்கியாவுக்கு பார்த்தீங்கன்னா இவர் தான் சப்போர்ட்டிவாக இருந்திருப்பார். ஸோ இனி பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு சப்போர்ட்டிவாக இருந்த ராமமூர்த்தியும் அவருடைய கதையை க்ளோஸ் ஆயிடுச்சு. அண்ட் எழில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டே போயிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் எழில் அந்த வீட்டுக்கு திரும்ப வருவாரா இல்லை தான் போட்ட அந்த சபதத்தில் வெற்றி பெற்று தான் திரும்பவும் வீட்டுக்கு வருவாரா அப்படிங்கிறது குறித்த நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் வர இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் நம்ம ராமமூர்த்தி அவர்கள் இனி இந்த சீரியலில் இல்லை. ஸோ அது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம மென்ஷன் பண்ணுங்க.